ஹரியானாவில் காங்கிரஸ் முதலில் முன்னிலை வகித்தது. அதுக்கப்புறம் பிஜேபி முன்னிலை வகித்தது. காலையில எலெக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து இரண்டு கட்சி மாறி மாறி முன்னிலை வந்தது. முதல்ல ஆரம்பத்துல பார்த்தா காங்கிரஸ் தான் முன்னிலை வகிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி வந்து ஸ்ட்ராங்கா ஆட்சியில வந்து உட்கார்ந்தாங்க. மோடி கெத்து கெத்து தான் கெத்து காட்டிட்டாரு. இது வந்து ஒரு ஹேட்ரிக் வெற்றி அவங்களுக்கு, பிஜேபிக்கு. அவங்க அந்த மாநிலத்துல மிகச்சிறந்த நல்ல பல நலத்திட்டங்களை வந்து உருவாக்குனாங்க. அதனால மக்கள் வந்து அவங்களுக்கு சிறந்த முறையில வாக்களிச்சாங்க. காங்கிரஸும் வந்து அந்த இடத்துல வந்து தன்னோட செல்வாக்கை கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்காங்க. விவசாயிகள் போராட்டம் இதெல்லாம் அங்க வந்து மிகப்பெரிய அளவில் நடந்தது. அந்த விவசாய சட்டங்கள், சில சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதுல வந்து விவசாயிகள் போராடினாங்க. இந்த போராட்டத்தை வந்து காங்கிரஸ் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்கு சேகரிச்சாங்க. அது வந்து மோடி வந்து சிறப்பா அதை வந்து முறியடிச்சு மீண்டும் வந்து வெற்றியை பிஜேபி கூட்டணி வந்து அங்க நிலைநாட்டியிருக்காங்க. ஹரியானாவில் மீண்டும் வந்து பாரதிய ஜனதா ஆட்சி பெறப்போகுது. பிரதமர் மோடி அவர்கள் அந்த மாநிலத்துக்கு. அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல வந்து மறுபடியும் அதே டைம்ல எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன் வந்து மிகவும் சிறப்பான முறையில் நடந்ததுன்னு சொல்லலாம். பாதுகாப்பா எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம சிறப்பான முறையில் வந்து எலெக்ஷன் வந்து நடந்தது. அதுல வந்து காங்கிரஸ் கூட்டணி வந்து முன்னிலை பெற்று பிரதமர் மோடி அவர்கள் வந்து லாவோஸ் போக போறாரு. அதுக்கு ஒரு ராணுவ கண்காட்சி வந்து நடந்தது. போர் விமானம் பறந்து காமிச்சது. இது மாதிரி இந்த சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு ராணுவம் சம்பந்தப்பட்ட ஒரு கண்காட்சி வந்து நடந்தது. இதுல வந்து 15 லட்சம் மக்கள் வந்து பார்வையிட்டாங்க இந்த காட்சியை. இது வந்து 15 லட்சம் பேர் பார்த்து இது வந்து லிம்கா உலக சாதனை புத்தகத்துக்காக இதை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க.